அனைவருக்கும் ENRUM MGR யூடியூப் சேனல் சார்பாக புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு ஒரு சிறப்பான ஒரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது, இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் அவரை பற்றி ஒரு சிறு கேள்விகளும் நான் கேட்டிருக்கிறேன். தலைவர் மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள், மறைவு என்று சொல்ல மாட்டோம், ஏன்னா நம்ம இதயத்தில் வாழ்ந்து கொண்ட இதய தெய்வம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் புகழ் இவ்வளவு நாள் நீடித்து நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம் என்பதை அவர்கள் இங்கே இந்த நல்ல நாளில், அவர் பிறந்த நாளில் இதை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்மிடம் முதலில் வருபவர் நம்முடைய மக்கள் குமார் என்கின்ற சேவை ரத்னா, புரட்சி தலைவரின் பக்தர் அவர்கள் சிறு வார்த்தைகள் சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று உண்மையிலே ஏழை எளிய மக்களுக்காக பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும், அவருடைய குடும்பங்கள் பல திட்டத்தோடு வாழ வேண்டும் என்று எண்ணத்தோடு இன்றைக்கு தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி ஆண்டு இந்த ஏழை எளிய மக்களை கண்டுகொண்டு அவர்களான திட்டங்களை எல்லாம் அள்ளி தந்தவர்தான் மக்கள் திலகம் புரட்சி திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள், பல திட்டங்கள், எப்படி இந்த மக்களுடைய கண்ணீரை துடைப்பது, இந்த மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் எப்படி நிறைவேற்றுவது, ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டங்களை உருவாக்கி அந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வது, இது போன்ற பல திட்டங்களை எல்லாம் வகுத்த புரட்சி திலகம் ஐயா அவருடைய பிறந்த நாளை இப்போ கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே கடலூர் வண்ணாரபாளையம் பகுதிகளை கடலூர் எம்ஜிஆர் பேரவையின் சார்பில் குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, பெரியோர்களுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கியிருக்கிறார். மகிழ்ச்சி. எங்களுக்கு இந்த வாய்ப்பினை தந்த எம்ஜிஆர் பேரவையுடைய அமைப்புக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ரொம்ப நன்றி மக்கள் குமார் அவர்களே. புரட்சி தலைவரின் புகழ்பாடும் தீவிர ரசிகர், பக்தர், அன்பு நண்பர் மா பாபு அவர்கள் தலைவரை பற்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவிட வேண்டும். முப்பத்தெண்டு ஆண்டுகள் கடந்தும் இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலில் கடலூர் எம்.ஜி.ஆர் பேரவை நடத்தி கொண்டிருக்கும் இந்த தலைவரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவிற்கு பங்கேற்று எனக்கும் ஒரு வாய்ப்பளித்த என்னுடைய அருமை நண்பர் செல்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முப்பத்தி ஆறு வருட முப்பத்தி எட்டு வருடங்கள் கடந்தும் தலைவர் புகழ் இன்றும் நிலைத்திருக்கின்றது என்றால், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அதற்கு ஒரே ஒரு உதாரணம் எங்கள் தலைவர், என் குலதெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் மட்டும்தான். இன்றும் சரி, என்றும் சரி, இனி எப்பொழுதும் சரி, அவர் ஒருவர் தான். எப்பொழுதும் அவர் புகழ் நிலைத்துக் கொண்டே இருக்கும். அவர் புகழ் இன்றும் பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்றால், சத்துணவு தந்த வள்ளல் சத்துணவு திட்டம் கொண்டு வரும்போது அரசாங்க அதிகாரிகள் பேசும்பொழுது அவர்கள் கூறினார்கள், ஒரு சில பேர் இவங்களுக்கு மட்டும்தான் சத்துணவு திட்டம் கொண்டு வர முடியும், அதுக்கு தான் நிதி ஒதுக்க முடியும்னு சொல்லும் போது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஒரு சிறந்த திட்டத்தை வகுத்து கொடுத்து அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் சத்துணவு வழங்க வேண்டும் என்று ஒரே ஆணை ஒரே ஆணையில் செஞ்சவர் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் இன்றும் என்றும் எப்பொழுதும் எங்கள் புரட்சி தலைவர் புகழ் பாடிக்கொண்டே இருப்போம். புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக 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 என்று எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து அவர் கொள்கையை தீவிரமாக பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் இயற்கை ஆர்வலர், இயற்கை விவசாயி, அன்புக்குரிய நம்முடைய ஏழுமலை அவர்களை இப்பொழுது தலைவர் புகழ் பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மங்காத தங்கம், தோண்டி எடுக்க முடியாத இந்த ஒரு வைரம் மண்ணிலே புதைந்தாலும் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் இந்த புகழ் மங்காத ஒரு மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து இருக்கின்றது. மக்களுடைய மனதில் என்றும் புகழ் பாடும் இந்த புரட்சி தலைவரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் என்ற சீரோடும் சிறப்போடும் மன மகிழ்ச்சியாக எல்லோரும் நல்ல ஒரு வாய்ப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் இந்த விழாவை அடுத்த முறை இதை விட சிறப்பாக செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இதுவரை தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்ட அத்துணை புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பரம பக்தர்களுக்கு ENRUM MGR யூடியூப் சேனல் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் என்று கூடி விடைபெறுகிறோம்.
புரட்சி தலைவர் பொன்மான செம்மல் மக்கள் திலகம் டாக்டர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் புகழ்பாடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ENRUM MGR யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் புரட்சி தலைவரை பற்றிய புகழ்பாடும் நிகழ்வில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். உங்கள் கடலூர் செல்வநாதன். நன்றி, வணக்கம்.